என் பேரன், என் பேரன் இப்படி இருந்தா மேடம்.
சரி சரி, அழுவாத, எந்திரி.
என் பேரன் இப்படி இருந்தா மேடம்.
சரி, எந்திரி, எந்திரி.
திருவண்ணாமலை அண்ணாமலையார் மலையடிவாரத்தில் உள்ள வஉசி நகரில் ஏற்பட்ட மண் சரிவில் 7 பேர் உயிரிழந்துள்ளனர். ஃபெஞ்சல் புயலினால் பெய்த கனமழை காரணமாக மண் சரிந்து மலையிலிருந்து பாறை உருண்டு வீட்டின் மீது விழுந்ததில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 மணியளவில் இந்த துயர சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இதில் ராஜ்குமார், அவரது மனைவி மீனா, அவரது 8 வயது மகன், 5 வயது மகள் உயிரிழந்துவிட்டனர். அரசு பள்ளியில் அமைந்திருக்கும் நிவாரண முகாமில் தங்கி வரும் அவரது தாய் தனது பேரப்பிள்ளைகளை அடையாளம் கண்ட அந்த கனமான நொடிகளை விவரிக்க முடியாமல் கதறி அழுகிறார்.
என் மருமக தான் என்னமோ வெள்ளம் வருதுன்னு சொன்னாலாம். சொல்லிட்டு என்ன பண்ண, உள்ள போயிருக்கா. தொப்பு கட்ட நினச்சிட்டு இருக்கா. ட்ரெஸ்ஸு மாத்திட்டு பசங்களை கூட்டின்னு வந்திருக்கா. பசங்களை கூட்டின்னு வந்திருக்கா. என் பேத்து, என் மருமக
அழுவாத சொல்லுங்க.
சரி சரி.
என் பேத்தி ஆத்தால போட்டு புரிஞ்சுக்கிறாங்க மேடம். என் பேரன், என் பேரன் இப்படி இருந்தா மேடம்.
சரி சரி, அழுவாத, எந்திரி.
என் பேரன் இப்படி இருந்தா மேடம்.
சரி, எந்திரி, எந்திரி, சொல்லுங்க.
ராஜ்குமாரின் வீட்டில் அந்த நேரத்தில் விளையாடி கொண்டிருந்த அவரது உறவினர் பிள்ளைகள் 7 வயது சிறுமிகள் இருவர், 14 வயது சிறுமி ஒருவரும் இந்த சம்பவத்தில் பலியாகிவிட்டனர்.
போய் ஃபோன் பண்ணேன் 2 மணிக்கு, மழை அதிகமாக வருதுமா, வீட்டுக்கு வந்துடுங்க வந்துடுங்கன்ட்டு. நாங்கள் பத்திரமா தான் இருக்கிறோம் அப்படின்னாங்க. அதனால தான் ஆற்றுல இருந்துட்டோம் நாங்கள், பயப்படாத, பசங்க பத்திரமா தான் இருப்பாங்கன்னு. அப்புறம் தான் ஓடி வராங்க. எல்லாம் செஞ்சிச்சுன்ட்டு எல்லாமே ஓடி வந்துட்டாங்க. அந்த ஒரு வீடு மட்டும் மாட்டிக்கணும்.
பாறை உருண்டு வந்தபோது ராஜ்குமார் வீட்டுக்கு கீழே இருந்த வீடுகளிலிருந்து மண்ணில் சிக்கிய 3 பேரை உயிருடன் மீட்டுள்ளார் முனியப்பன்.
இங்கோட தான் இருந்தேன். அப்படியே ஓடினேன். நானும் எங்கள் அண்ணன் எல்லாம் அப்படியே ஓடினோம். ஓடி போய் பார்த்தா ரோட்டில் 3 பேர் அப்படியே நிற்கிறாங்க. வெளியே வர முடியல. அப்புறம் கை பிடிச்சி 3 பேர் ஒருத்தர் ஒருத்தர் இஸ்து விட்டுனே இருக்கிறேன். இஸ்து விட்டு வெளியே எங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்க. உடனே பார்த்தா பக்கத்து செவுரு டமார்னு ஒன்றுச்சு பாரு, அங்கே நான் நிற்கிறேன். அப்புறம் நம்ம அதில் மாட்டிக்கணும்னு சொல்லி நான் பக்கத்து வீட்டில் செவுரு தாண்டி நான் குதிச்சு நான் ஓடி வந்தேன். நான் வந்துட்டேன். வந்து அப்புறம் எல்லோரும் கூப்பிட்டுக்கின்னு இங்கெல்லாம் இருக்க வேண்டாம், எல்லாம் வெளியே போகலாம், கீழே போயிடலாம்னு சொல்லி நாங்கள் பாட்டு கீழே போயிட்டோம்.
உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா ரூபாய் 5 லட்சம் வழங்க தமிழக முதல்வர் உத்தரவிட்டுள்ளார். அதே நேரம் வஉசி நகர் பகுதியில் உள்ள பல வீடுகள் சேற்றால் நிரம்பியுள்ளன.
இந்த மாதம் கிடைத்த சம்பளம், சிறுக சிறுக சேமித்து வைத்து வாங்கிய தங்க நகை உட்பட எல்லாமே வீட்டுக்குள் சூழ்ந்திருக்கும் சேற்றில் சிக்கியுள்ளன என்கிறார் அன்று காலை பக்கத்து வீட்டில் துணி மாற்றிக்கொண்டு வெளியே வந்த உண்ணாமலை.
கல்லு சுனாமி மாதிரி உருண்டுன்னு இவ்வளோ வாய்ப்பு உருண்டுன்னு வந்தது. கல் உருண்டுன்னு வந்துட்டு இந்த முட்டியில் அடிச்சு கீழே விழுந்துதான் நான் மேய்ச்சியா போனேன். நான் வெளியே அதை வந்து தப்பு தப்புன்னு குடு குடுக்குன்னு கீழே எடுத்துன்னு போயிட்டாங்க.
அவ்வளோ கல் வந்துச்சா?
என்ன எல்லாமே போயிடுச்சு மேம். கை காலோட நிற்கிறேன் மேம். அந்த பொண்ணு வீட்டில் போய் குளிச்சுட்டு வரேன் மேம். எதுவுமே எடுக்கல. பசங்க படிச்சது டிசி +2 பத்தாவது எல்லாம் உள்ளதான் மேம் பீரோல இருக்கு. சம்பளம் காசு வாங்கிட்டு வந்தாரு, அதெல்லாம் கூட உள்ளதான் மேம். அப்படியே கை காலோட அதான் தூக்கிட்டு வந்தாங்க. அப்போ எப்படி மேம் நான் எதுவுமே எடுக்க முடியும்?
ஃபஸ்ட்டு மரம் இடிஞ்சு வந்தது, அப்புறம் ரெண்டாவது வீடு விழுந்தது. அந்த கல் உருண்டு அப்படியே வந்து நாங்கள் பார்த்தோம். ஏன்னா அந்த மாடி மேலே ஏறணும், அந்த தூரில் அந்த மாடி மேலே போயிட்டோம், அந்த வீட்டுக்கு போயிட்டோம் நாங்கள். நல்லா ஜனம் ஃபுல்லாக அந்த பக்கம் போயிட்டோம். அந்த வீந்து நாங்கள் எல்லாம் கண்ணால் பார்த்தோம். நாங்கள் இந்த பசங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, அவங்க தண்ணி உள்ளே வருதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கிறாங்க, கது மூடி இருக்கிறாங்க. சப்போஸ் நம்ம ஒரு அடிபட்டால் நம்மளுக்கு துடியாக துடிக்கிறோம். ஆனால் அந்த உயிர் போகும்போது அவங்களுக்கு என்ன துடி துடிச்சிருப்பாங்களோ தெரியாது. எங்கள் கதை கூட விட்டுடு மேடம், அந்த குழந்தைங்க என்ன பாதிச்சிருப்பாங்க. நம்ம ஒரு கல் மேலே பட்டால் நம்மளுக்கு அவ்வளோ வேதனை இருக்குது. ஆனால் அந்த பசங்க கீழே வந்தது எவ்வளோ வேதனை தெரியாது மேடம்.